Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. இன்றைக்கி நம்ம மணிஷ் கிச்சனில் lunch box recipe one pot cooking capsicum குடமிளகாய் சாதம் எப்படி செய்யணும் பார்க்குறோம். ரெண்டு குடமிளகாய் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி உங்கள்கிட்ட இருந்தால் போடலாம், இல்லைன்னு விட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளி, சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு முறை மீடியம் சைஸ் தேங்காயை திருகி ஒன்றரை டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஐம்பது எம்எல் குக்கிங் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். முந்திரி தாளிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம். முந்திரி லைட்டாக பொரிஞ்சிச்சு, ஜீரகம் பொரிஞ்சிச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். பட்டாணி உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி நான் பட்டாணி வச்சுருக்கிறேன், அதனால் போட்டேன். பட்டாணி, குடமிளகா மீடியம் சைஸ் ரெண்டு, கொஞ்சமாக மஞ்சள்தூள், குடமிளகாய், வெங்காயம், பட்டாணி எல்லாம் வதங்கிச்சு. பால் முக்கால் பதம் வரணும்னா நாலு தக்காளி, ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அந்த உப்பு இதிலே போட்டாச்சு.
அரிசியை ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி இரநூறு கிராம். அரிசி பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிப்பேன். அதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் சீனி, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய், எல்லாத்துக்குள்ளேயும் உப்பு போதுமான்னு பார்த்து உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணணும். குடமிளகாய் தக்காளி சாதம் குக்கரில் ரெண்டு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரில் வெயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி சாதம் சூப்பராக வந்திருக்கு. One pot cooking capsicum rice. சாதம் அடியெலாம் பிடிக்காது இதில்.
Capsicum குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒன் பாட் குக்கிங்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.